Krishnagiri கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தந்தை பெரியார் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். krishnagiri கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தந்தை பெரியாரின் நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாவட்ட கட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பெரியாரின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்வில் கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன், மாவட்ட அவைத்தலைவர் தட்ரஹள்ளி நாகராஜ், மாவட்ட பொருளாளர் கதிரவன், நகர செயலாளர்களான அஸ்லான் ரஹ்மான் ஷெரீப், வேலுமணி, காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் சரவணன், பொதுக்குழு உறுப்பினர் Kirubakaran, A C Nagaraj, T C R Dinesh, Krishnagiri நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மாவட்ட நகர நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சமூக நீதி நாள் என்று அறிவித்து அதற்காக உறுதிமொழி ஏற்க ஆணை வழங்கியிருக்கின்ற வழங்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மதியழகன் அண்ணா அவர்கள் உறுதிமொழி வாசிக்கின்றார்கள். அதை நீங்கள் எல்லாம் பின்தொடர்ந்து முழக்கமிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் என் அன்பு நெறியும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியும் எனது வாழ்வியல் வாழ்முறையாக கடைபிடிப்பேன்.
எல்லா உயிருக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு எனது வாழ்வியல் வாழ்முறையாக கடைபிடிப்பேன்.
சுயமரியாதை, ஆளுமை திறனும் பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
சுயமரியாதை, ஆளுமை திறனும் பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும்.
சமத்துவம், சகோதரம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
சமத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன்.
மானுட பற்றும் ம- மனிதாபிமானமும் இரத்த ஓட்டமாக அமையும்.
மானுட பற்றும் மனித ரத்த ஓட்டமாக அமையும்.
சமூக நீதியே அடித்தளம் அடித்தளமாக கொண்ட ச- சமுதாயமும் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதி ஏற்கிறேன்.
சமூக நீதியை அடித்தளமாக கொண்ட சமுதாயமும் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.